ஸ்ரீரங்கம் தாயார் சந்நிதி முன்பாக இருக்கும் கம்பர் அரங்கேற்று மண்டபத்தில் கம்பர் கம்பராமாயணத்தை அரங்கேற்றும் போது யுத்தகாண்டம் ஆரம்பிக்கையில் இரணியன் வதைப்படலத்தை பாடினார். அப்போது விபீஷணன் ராவணனுக்கு இரணியனை அழித்த நரசிம்ம பெருமாள்தான் ராமனாக அவதரித்திருக்கிறார். அவரை எதிர்த்து அழிவை தேடாதே என்று நரசிம்ம அவதார கதையை எடுத்துச் சொல்வதாக கம்பர் பாடினார். இதைக் கேட்ட அங்கு இருந்த மகான்கள், வால்மீகி ராமாயணத்தில் இந்த நிகழ்வு இல்லை என்பதால் கம்பராமாயணத்திலும் இடம் பெறக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் கம்பர் அதை ஏற்காமல், இந்த பாடலின் தெய்வீக உண்மையை நிரூபிக்கிறேன் என்று கூறி, அருகிலிருந்த மேட்டழகிய சிங்கர் சந்நிதி முன் நின்று ஒன்றை உரைக்கில் ஒன்றேயாம் என்ற செய்யுளை பாட ஆரம்பித்தார். ஆரடா சிரித்தாய் என்ற சொல்லுக்கு வந்து அந்த அதிசயக் கணத்தில் சந்நிதிக்குள் இருந்த நரசிம்ம மூர்த்தி விக்கிரகரூபில் சிரித்து தலையாட்டி இரு கைகளையும் உயர்த்தி இந்த பாடலை நான் ஏற்கிறேன் என அங்கீகரித்ததாகச் சொல்லப்படுகிறது. அதனால்தான் இரணியன் வதைப்படலம் கம்பராமாயணத்தில் இடம்பெற்று அரங்கேறியது. நினைத்த கணத்தில் நினைத்த இடத்தில் தோன்றும் பகவானின் கருணையையே நம்மாழ்வாரும் பெரியாழ்வாரும் தங்கள் பாசுரங்களில் பாடியுள்ளனர். இதுவே நரசிம்ம அவதாரத்தின் தெய்வீக மகிமை ஆகும்.